ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒரு சில தடைகள் நிமித்தமாக ஒரு சில நாட்கள் அனுதின வேத தியானத்தை பதிவிட முடியாமல் போனதை நினைத்து வருந்துகிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து வழி நடத்துவாராக, பாதுகாப்பாராக. தடைகளை மாற்றி வேதத்தை தியானிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எலிசாவை சுற்றியிருந்த ஆபத்தை பார்த்த பொழுது எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி பயந்ததை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். இராணுவமும் குதிரைகளும் படைகளும் பட்டணத்தை சுற்றி இருப்பதை பார்த்த நேரத்தில் எலிசாவின் வேலைக்காரன் கலங்கி போனவனாய், ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்று சொல்லி அவன் கதறுகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எலிசா ஒரு விசுவாசம் உள்ள ஒரு தேவனுடைய மனிதனாக இருந்தபடியினால் கர்த்தர் தன்னையும் நிச்சயமாய் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அவர் விளங்கிக் கொண்டு விசுவாசித்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவேதான் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் வாசித்து கேட்டது போல, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மெய்யாகவே தேவன் தம்முடைய பிள்ளைகளை சூழ பாளையம் இறங்கி கர்த்தருடைய தூதர்களை கொண்டு அவர் எப்பொழுதுமே பாதுகாக்கிறவராகவே காணப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தின் முன்னால் நின்ற பொழுது மோசே அவர்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் மெய்யாகவே அவர் பாதுகாப்பாளராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில இரட்சகராக காணப்படுகிறார் என்பதை எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மறந்து போய்விடக் கூடாது. எலிசா விண்ணப்பம் பண்ணின பொழுது அவருடைய வேலைக்காரன், இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் பார்க்கிறான் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். மலை முழுவதுமாக தேவனுடைய சர்வ சேனைகள் நின்று கொண்டிருக்கிறதை அந்த வேலைக்காரன் பார்த்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய ஜனங்களை சூழ பாளையம் இறங்கி அவர் விடுவிக்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். நம்மை பாதுகாக்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை விடுவித்து நம்மை நித்திய பாதையில வழிநடத்துகிற தேவன் தான் நம்முடைய அருமை நாதர் இயேசு கிறிஸ்து. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை கலங்கி போய் கண்ணீர் சிந்தினவர்களாய், என்னை எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையே, என்னை விடுவிப்பார் யாரும் இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி தவிக்கலாம். உங்களை விடுவிக்கும்படியாய், உங்களை பாதுகாக்கும்படியாக தான் நம்முடைய அருமை நாதர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட காணப்படுகிறார். அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். அவர் ஒரு நாளும் கைவிடாத தேவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று அருள் செய்த தேவன் ஒரு நாள் நம்மை கைவிடாத தேவனாக நம்மை பாதுகாத்து நம்மை விடுவித்து நம்மை அந்த நித்தியத்தின் பாதையில வழி நடத்தி நம்மை சமாதானத்தினால் நிலைநிறுத்துவதற்கு அது போதுமான தகப்பனாய் காணப்படுகிறார். அந்த தகப்பனுடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு தந்ததான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறீர். பாதுகாத்து எங்களுக்கு வருகிற எல்லா இக்கட்டான சூழ்நிலை இருந்தும் தேவன் நீர் எங்களை விடுவித்து எங்களை ரட்சிக்கிற இரட்சகராக இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கலங்கி நிற்கிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் விடுவிப்பீராக, நீர் பாதுகாப்பீராக. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை காணப்பட்டாலும் என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருந்து, அரணாக இருந்து, கோட்டையாக இருந்து தகப்பனை ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.